அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உறவுகள் ஓர் அருட்கொடைகள் என்ற தலைப்பின் மூலமாக தொடர் பதிவாக இதை உங்களுக்கு தருகின்றோம். எந்த ஒரு மனிதனும் உறவுகள் இல்லாமல் உறவுகளே வேண்டாம் என்று சொல்லி தன்னந்தனியாக வாழ்ந்துவிட முடியாது. உறவுகள் பெரும் சுமையாக பல நேரங்களில் இருந்தாலும் உறவுகள்தான் மனிதனின் மிக பெரும் பலம். ஆபத்துகளில் கை கொடுக்கும், துயரங்களில் ஆறுதல் கூறும், இன்ப துன்பங்களில் அக்கறையோடு பங்கெடுக்கும் ஒன்றுதான் உறவுகள். இன்றைக்கு உறவுகளின் அவசியத்தையும் முக்கிய முக்கியத்துவத்தையும் உணராமல், உறவுகளோடு சேர்ந்து வாழாமல், உறவுகளை முறித்து கொண்டும் பகைத்து கொண்டும் மனித சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உறவுகள் என்றால் யார், அவர்களால் என்ன பயன் என்பதை விளங்காமல் உறவுகளால் நமக்கு சிக்கலும் சிரமமும் தான் ஏற்படுகிறது என்று சொல்லி உறவுகளோடு சேர்ந்து வாழாமல் இருக்கிறார்கள் நிறைய பேர்கள். இஸ்லாமிய மார்க்கம்தான் உறவுகளின் முக்கியத்துவத்தையும் உறவுகளால் ஏற்படும் நன்மைகளையும் தெளிவுபடுத்துகின்றது. அல்லாஹு தனது திருமறையில் உறவுகளின் முக்கியத்துவத்தை பற்றி பல இடங்களில் கூறுகிறார். உறவினர்களுக்கு உபகாரம் செய்தல். உறவுகளுக்கு பொருளாதாரம் தேவைப்படும் போது பொருள் மூலமாகவும், சில நேரங்களில் உடல் உழைப்பின் மூலமாகவும், சில நேரங்களில் உறவுகளுக்கு சலாம் கூறுவதன் மூலமாகவும், சில நேரங்களில் சிரித்த முகத்தோடு அவர்களை சந்திப்பதின் மூலமாகவும், சில நேரங்களில் அவர்களுக்கு நல்ல உபதேசங்கள் செய்வது மூலமாகவும், சில நேரங்களில் அவர்களுக்கு ஏற்படும் அநீதிகளுக்கு எதிராக உதவி செய்வதன் மூலமாகவும், சில நேரங்களில் அவர்கள் தங்களுக்கு தீங்கிழைத்து விட்டாலும் அவற்றை மன்னிப்பது, இது போன்ற ஏராளமான காரியங்களின் மூலமாக உறவினர்களுக்கு நாம் நன்மை செய்யலாம். இதுதான் உறவினர்களுக்கு உபகாரம் செய்வதின் பொருளாகும். அல்லாஹு கூறுகிறார், அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் பயணத் தோழர்களுக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமையடித்து கர்வம் கொள்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல் குர்ஆன் நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகிறார். அடுத்த பதினேழாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், உறவினருக்கும் ஏழைக்கும் நாடோடிக்கும் அவரை உரிமையை வழங்குவீராக, ஒரேடியாக வீண் விரயம் செய்யாதீர்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், முப்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனத்தில், உறவினருக்கும் ஏழைக்கும் நாடோடிக்கும் அவர்களின் உரிமையை வழங்குவீராக. அல்லாஹுவின் முகத்தை நாடுவோருக்கு இதுவே சிறந்தது, அவர்களே வெற்றி பெற்றோர் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இன்ஷா அல்லாஹ் உறவுகளை நாம் பேணுவோமாக என்று இந்த முதல் பதிவை முடிக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவை காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.